ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த மழைக்கு கண்டிப்பாக வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் போதும். வீட்டிலே நம்ம பேக்கரி ஸ்டைலில் வீட்டிலே செஞ்சிடலாம். வெறும் 3 பொருள் போதும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு நம்ம கடலை மாவு தான் எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு மெஷரிங் கப்பில் நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட மெஷரிங் கப் இல்லைன்னா ஒரு பவுல் இல்லைன்னா கிண்ணம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. 2 கப் அளவு கடலை மாவு, இதுக்கு அரை கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். சரியாக 2 கப் அளவு கடலை மாவுக்கு அரை கப் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்க போகிறோம். அடுத்து இதில் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட நெய் இல்லை அப்படின்னா நீங்கள் பட்டர் வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். எல்லா பக்கட்டும் நல்லா கலந்து வர மாதிரி இந்த மாதிரி கைகளை வச்சு கலந்து விட்டுக்கோங்க. கைகளில் கலந்தால் தான் எல்லா பக்கட்டும் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி வரும். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். 10 நிமிஷம் போதும். இதை நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். குயிக்காக உடனே பண்ணிடலாம். பேக்கரியில் கிடைக்கிற அதே சுவையிலே நம்ம வீட்டிலே பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 10 நாள் வரைக்கும் இதை நம்ம நல்லா வச்சு சாப்பிட்லாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை நம்ம கலந்து எடுக்க போகிறோம். இதுக்கு நம்ம இதை சேர்த்துருக்கிறது ஓமம் தண்ணி தான். கொஞ்சமாக ஓமமை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டு அந்த தண்ணியை இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். அதுதான் இதுக்கு ரொம்ப முக்கியமானது. நல்ல வாசனையை கொடுக்கும். ஓமம் எப்படி இருக்கும்னா ஜீரகம் மாதிரி கொஞ்சம் சின்னமாக அது இருக்கும். மல்லிகை கடைகளில் கிடைக்கும். இதை ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்து அதோட தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, அப்புறம் நம்மளுக்கு தண்ணியாக போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாதான் நம்ம நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா கலந்து எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து எடுத்துக்கிட்டாச்சு. சரியாக இந்த பதம் நம்மளுக்கு இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். நீங்களை கைகளை இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா நல்லா ப்ரெஸ் ஆகும். அப்போ தான் நம்மளுக்கு பிழியையில் ஈஸியாக வரும். அதனால தான் இந்த மாதிரி பதத்துக்கு சரியாக இருக்கணும். இப்போ இதை நம்ம நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அச்சு நான் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஓட்டைகள் உள்ளது, அதுதான் நம்மளுக்கு சரியாக இருக்கும். உங்கள்கிட்ட எந்த மாதிரி அச்சு இருந்தாலும் சரி நீங்கள் எடுத்துக்கலாம். முறுக்கு புளியிற அச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம உள்ளே போட்டுக்கலாம். சேர்த்து நல்லா உள்ளுக்குள்ளே ஆயில் வச்சு தடவி விட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெயை தடவி விட்டுக்கோங்க. ஒட்டாமல் நம்மளுக்கு ஈஸியாக வரும். ரொம்ப கஷ்டப்பட வேணாம். இந்த மாதிரி ஓரளவு இலகலாக இருக்கணும். இந்த பதம் தான் கரெக்டாக இருக்கும். நம்ம பிழியையில் நம்மளுக்கு நல்லா வரும். கையெல்லாம் வலிக்காது.
இப்போது இதை கொஞ்சமாக உள்ளே சேர்த்து இதை மூடி எப்போதும் நம்ம முறுக்கெல்லாம் பிழிவோம்ல, அந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுற வேண்டியதான். நீங்கள் அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு நீங்களே அதிலே புழிஞ்சிடலாம். ஒரு தட்டில் பிழிஞ்சு முறுக்கு மாதிரிலாம் போடக்கூடாது, இந்த மாதிரி பண்ணிடலாம். உங்களுக்கு அந்த மாதிரி பண்ண கஷ்டமாக இருந்தால் நீங்கள் தட்டில் முறுக்குக்கு மாதிரி பிழிஞ்சு பிழிஞ்சு நீங்கள் அந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போது இதை மூடிட வேண்டியதான். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி பிழிஞ்சுக்கிறேன். அவ்வளோதான், நம்மளுக்கு சட்டுன்னு தயாராயாச்சு. மழை நேரங்களில் இந்த மாதிரி நீங்கள் ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணும்னாலும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் போதும் இதை செய்கிறதுக்கு. நம்மளுக்கு வீட்டில் இருக்க பொருள் இருந்தால் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. நீங்கள் கடையில் பேக்கரி கிடைக்கிற அதே சுவையிலே ரெடி பண்ணிடலாம். இப்போ நல்லா ஒரு பக்கெட்டு கிறிஸ்பி ஆயிருச்சு. இன்னொரு பக்கெட்டு திருப்பி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போது நம்மளுக்கு அந்த எண்ணெயெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ இதை எடுத்துட வேண்டியதுதான். அந்த பபிள்ஸ்லாம் அடங்கிடணும். இப்போது இதே மாதிரி எல்லாத்தையும் பிழிஞ்சு விட்டுற வேண்டியதான். இது போட்டு ஒரு 2 நிமிஷத்துலேயே நம்ம இன்னொரு பக்கெட்டு திருப்பி விட்டுறணும். அப்புறம் 2 நிமிஷத்துலேயே நம்ம எடுத்துடணும். ரொம்ப நேரம்லாம் இதை வேக வைக்கணும்னு தேவையில்லை. நம்மளுக்கு இதோட நிறம் மாறிடும், கரிஞ்சு போயிடும். 2 நிமிஷம் போதும். இதுதான் சரியான பதம். இது எப்படி நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுனா, இந்த பபிள்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது நல்லா அந்த நுரைகள்லாம் அடங்கிரும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பி ஆயிருச்சுன்னு அர்த்தம். இதை நம்ம எடுத்துட வேண்டியதுதான். சுவையான ஓமப்பொடி மிக்சர் நம்மளுக்கு தயாராயாச்சு. வீட்டிலே நம்ம சட்டுன்னு செஞ்சாச்சு. இதை நீங்கள் இந்த மாதிரி ஒரு சம்பட்டம் டப்பிகளில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். 10 நாள் ஆனாலும் இந்த கிறிஸ்பினஸ் அப்படியே இருக்கும். இது எல்லாத்தையும் உடச்சி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். கொஞ்சமாக கருவேப்பிலையை பொரித்து எண்ணெயில் பொரித்து இதில் சேர்த்துக்க வேண்டியதுதான். சுவையான ஓமப்பொடி மிக்சர் தயாராயாச்சு. கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும், ரெசிபீஸ் வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.